நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்ட கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே ஐபிஎஸ் மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பக்கூடிய ஆபாசமான கருத்துக்களை பதிவிடக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான அக்கா கனிமொழி அவர்கள். உண்மையிலேயே அக்கா கனிமொழி அவர்கள் மீது நமக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை உண்டு. காரணம், தொடர்ச்சியாக பெண்ணிய கருத்துக்களை பேசக்கூடியவங்க, சமூக நீதி கருத்துக்களை பேசக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒருத்தங்க ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பெண்கள் எந்த துறையில் இருந்தாலும் எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் அவர்கள் சார்ந்த ஆணை இழிவு செய்யும் வண்ணம் அந்த பெண்கள் ஆபாசமாக இழிவுபடுத்துவதும் அருவருக்கத்தக்க முறையில் பிரச்சாரம் செய்வதும் எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத இழி செயல். புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமிகு வந்திதா பாண்டே ஐபிஎஸ் மற்றும் அவரது குடும்பத்தின் மீது இணையவழி ஆபாச தாக்குதல் நடத்தி வரும் அனைவர் மீதும் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு சக பெண்ணாகவும் சமூக அக்கறை உள்ள நபராகவும் திருமிகு வந்திதா பாண்டே ஐபிஎஸ் அவர்களின் கரம் பற்றி எனது ஆதரவையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அக்கா கனிமொழி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. வந்திதா பாண்டே அவர்கள் மீது யார் சமூக வலைதளங்களில் இழிவான கருத்துக்களை பதிவு செய்தாலும் அது கண்டனத்துக்குரியது, அது வருந்தத்தக்கது, அது சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா அக்கா கனிமொழி அவர்கள் வந்திதா பாண்டே ஐபிஎஸ் அவருடைய இந்த அவர்கள் மீது நிகழ்த்தப்படுகிற இந்த அவதூறுகளுக்கு, ஆபாச கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்த அக்கா கனிமொழி அவர்கள் அவர் சார்ந்திருக்க கட்சியில எவ்வளவு மோசமான ஆபாசமான இணையவழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்பதை அறிவாரா? தமிழ்நாட்டிலேயே ஒரு ஐடி விங்கு திமுகவுக்கு எதிர்நிலைப்பாடு எடுத்து செயல்படக்கூடிய எல்லா குடும்பத்து பெண்களையும், அரசியலுக்கு சம்பந்தமில்லாத குடும்பத்து பெண்களையும் இழிவுபடுத்தி அவர்களுடைய புகைப்படத்தை மார்பிங் பண்ணி ஒரு கேவலமான ஆபாச ஐடி விங்காக செயல்படுகிறது என்பதை அக்கா கனிமொழி அவர்கள் அறிவாரா? மரியாதைக்குரிய வந்திதா பாண்டே ஐபிஎஸ் அவர்கள் மீது நிகழ்த்தப்படுகிற அந்த ஆபாச தாக்குதல் இழி செயல் என்றால் இங்க திமுகவுடைய ஆபாச ஐடி விங் செயல்படுத்துவது என்ன செயல்? அது இன் செயலா, நன் செயலா? நாட்டினுடைய ஜனாதிபதியோ முதலமைச்சரோ பிரதம அமைச்சரோ காவல்துறை கண்காணிப்பாளரோ இல்லை கடைகோடி பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கென்று தனிப்பட்ட ஒரு குணம் இருக்கும், தனிப்பட்ட ஒழுக்கம் இருக்கும், அவங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்கும். அந்த டிக்னிட்டியை கேள்விக்குள்ள ஆக்குற மாதிரியாக யார் செயல்பட்டாலும் தப்பு தானே. இதற்கு கண்டனம் தெரிவித்த மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் தன்னுடைய கட்சியில மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களை மேடைகள்ல எவ்வளவு மோசமாக பேசினாங்க. அப்போதெல்லாம் அக்கா கனிமொழி அவர்கள் கண்டித்தார்களா? அந்த இழி செயலை அவர் ஆதரிக்கிறாரா, கண்டிக்கிறாரா? இதே அக்கா கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்துல பெண் காவலரையுடைய இடுப்பை பிடிச்சு கிள்ளி ஆபாசமான முறையில் நடந்து கொண்டவர்களை இன்னைக்கும் திமுக பொத்தி பாதுகாத்துட்டு தான் இருக்கீங்க. அது என்ன வகையான அரசியல்? அது நாகரிக அரசியலா? இதே திமுகவுடைய மேடையில பேசிய ஆபாச பேச்சாளருடைய பேச்சை கேட்டிருப்போம். சைதை சாதிக்க குஷ்பு அவர்களை பற்றி என்ன பேசினாரு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குஷ்பு பற்றி என்ன பேசினாரு, சசிகலா அவர்கள் குறித்து என்ன பேசினாரு, அதே போல திராவிட பிரசன்ன அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து என்ன பேசினாரு அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். அக்கா கனிமொழி கேட்கலாம், இன்னொருத்தர் நான் போட்டு காட்டவா?
மாவட்டத்துல. ஆனா பிஜேபி இருக்கிற தலைவரா பாத்தீங்கன்னா நாலுமே ஆயிட்டாங்க. இதுல ஒருத்தி சொல்ற அந்த குஷ்பூன் ஒருத்தி இப்படி தலையை தூ கையில தூ எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் நான் குஷ்பு போடுகிறார் தெரியுமா கூட்டத்தை.
மொக்கால ஓலிங்க போய் சசிகலா பார்த்துட்டு வந்துடுறான் கம்யூனிட்டி.
நீ உங்கள் அம்மாளுக்கு ஒரிஜினலாக பிறந்தவனா இருந்தால் அந்த ஸ்டாண்டை கரெக்டாக இருந்திருக்கணும். ஒத்த இன்னைக்கு மாற்றிட்டியேடா. அது பழைய அன்னிக்காது.
இதை அக்கா கனிமொழி அவர்கள் கண்டிப்பீர்களா? இந்த இழி செயல் எப்போது நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிப்பீங்க? இதெல்லாம் மேடை பேச்சாளர்கள் பேசிய பேச்சு. சமூக வலைதளங்கள்ல திமுகவுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள், அபிஷியல் ஐடி விங்கு, திராவிட ஆதரவாளர்கள், திமுகவோட முக்கியமான பொறுப்பாளர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஃபேக் ஐடிகளை உருவாக்கி கொண்டு எவ்வளவு ஆபாசமான அர்ச்சைகளை ஈடுபடுறாங்க தெரியுமா? கணேசன் அப்படின்னு சொல்லி ஒரு திமுகவுடைய ஐடி, டிஆர்பி ராஜாவுடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறது. அண்ணாமலை அவருடைய மனைவி அரசியல் களத்துல இல்லை. அரசியல் களத்துல இல்லாத அண்ணாமலையுடைய மனைவி குறித்து ஆயிரம் பவர்ஃபுல்லுடன் சேவலை அடக்கும் அண்ணாமலை மவனி மனைவி. இது என்ன மாதிரியான படம்? இந்த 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 புகைப்படம் சொல்ல வரவேண்டிய செய்தி என்ன? இது ஒண்ணு கிடையாது. இடும்பாவனம் கார்த்திக்குடைய படத்தை போட்டு கீழே அண்ணன் சீமானுடைய படத்தை நிர்வாணமா போட்டு மேல தலைவர் பிரபாகருடைய படத்தை நிர்வாணமா போட்டு மார்பிங் பண்ணி டேய் இடுவார்மம் கார்த்திக் அப்படின்னு போட்டிருக்கான். இது என்ன வகையான அரசியல்? இது என்ன மாதிரியான அரசியல்? அதே போல ஃபாத்திமா ஃபர்கானா, எல்லா பெண்களும் ஒரே மாதிரி தான் நிகழ்த்தப்படணும், அரசியலுக்குரிய எல்லா பெண்களுக்குமான கண்ணியம் காக்கப்படணும்ல. அப்போ ஃபாத்திமா ஃபர்கானா எங்கள் ஆட்சி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது, the version Tamil version versus Hindi version சொல்லி ஒரு நாகரிகமான ஒரு கமெண்ட்டை தான் போடுறாங்க. மோடி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் இருக்கிற புகைப்படத்தை போடுறாங்க. அதுக்கு கீழே டிராவிடியன் அப்படிங்கிற ஒரு ஐடி, குருகர்ணன் அவன் பேரு, அந்த ஐடியில் பகலில் புர்கா போட்டுக்கொண்டு நைட்ல டூ பீஸ்ல டான்ஸ் ஆடி அதையும் கலட்டி காட்டுற நீ இதை சொல்லாத அப்படின்னு போடுறான். இது என்ன வகையான அரசியல்? இந்த இழி செயலை எப்போது அக்கா கனிமொழி கண்டிப்பீங்க? கார்த்திக் அப்படிங்கிற ஐடி அவன் போடுறான், ஐயோ சீமான் பயங்கரமா பட்டாருன்னு போடுறான். கீழே சீமானுடைய மனைவி கயல்விழி குறித்து பேச முடியாத சொல்ல முடியாத வார்த்தைகள்ல ஒருத்தன் பதிவு செய்யறான். டேய் சீமான் உன் பொண்டாட்டி அனுப்பிவிடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் போடுறான். இது என்ன வகையான அரசியல்? இதை நாங்கள் பார்த்து கொண்டு சகித்து கொண்டு கடந்து போகணுமா? ஜெயச்சந்திரன் ஒருத்தன் திமுக, இவன் வந்து உசிலம்பட்டி பக்கம்னு சொல்றாங்க, முதுகில் குத்துகிறார்கள், அரசியல் இருந்து விலகுறேன் காயத்ரி மாமி அப்படின்னு போட்டு எவனோ போதையில இடத்த மாத்தி குத்திட்டான் அப்படின்னு போடுறான். இது என்ன வகையான அரசியல்? இது என்ன செயல்? இது இழி செயல் இல்லையா?
திவ்யா மருந்தையான்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல, சோசியல் மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்யக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் அவங்க திமுக குறித்தும் திமுக தலைமை குறித்தும் ஒரு விமர்சனத்தை வச்சுட்டாங்க என்பதற்காக கொட்டி தீர்த்த மழை ஒரு மணி நேரத்தில் இயல்பு நிலைக்கு திரும்பிய சென்னை, எவனாச்சும் வந்தீங்கன்னா அசிங்கமா கேட்பேன்னு கேட்குறாங்க. ஏன்னா மழையில இன்னும் தண்ணி வடியலை அப்படிங்கிறனால ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதுக்கு கூட உடனே எல்லா சொட்டும் உள்ள இறங்காது, முப்பது செகண்டாவது இதெல்லாம் படிக்க முடியுமா? அவ்வளவு ஆபாசமா அந்த பெண்ணை பத்தி திராவிட போராளி திராவிடியன் தலை அப்படி ஒன் டூ த்ரீங்கிற ஒரு ஐடியில இருந்து எழுதியிருக்கிறான். அதே ஜெயராமன் திமுக இடும்பாவனம் கார்த்தி குறித்து இந்த வேசி மகனை ஏன் விட்டு வைத்திருக்கிறீர்கள்? இவன் வசிக்கும் மாவட்ட திமுகவினர் இன்னும் திமுகவில் தானா இருக்கிற, தூக்கி போட்டு இந்நேரம் மிதிக்க வேண்டாமா? இது என்ன வகையான அரசியல்? ராஜலிங்கம் திமுக க சமீபத்தில் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவில் இணைந்த விஜயதாரணி நான் கட்சியில சேர்ந்து ஆறு மாசம் ஆச்சு, இன்னும் எனக்கு பதவி கொடுக்கணும்னு கேட்கறாங்க. அது அவங்க கட்சிக்காரங்கிட்ட அவங்க கேட்கறாங்க. அதுக்கு இவன் போடுறான், டேய் சேர்ந்த ஆறு மாதம் ஆகிட்டுது, என்னை பாஜக பயன்படுத்தும் நம்புகிறேன்னு சொல்லி விஜயதாரணி போடுற மாதிரி போட்டுட்டு கீழே டேய் அக்காவை சொல்லி அக்காவே சொல்லிடுச்சு, சீக்கிரம் கேமராவை எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு ஆடு அப்படின்னு போடுறான். இது என்ன மாதிரியான இழி செயல்? இது இன் செயலா இல்லை நன் செயலா? ஒருத்தன் பிரபான்னு போட்டு ஒரு ஐடி, டிஎம்கேவோட ஐடி விங்கை சார்ந்தவன், சீமான் பிச்சைக்கார சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிட்டு இதையும் இந்த வீடியோவில் சேர்த்துக்கோடா, சீமானை சாவடிக்க வேண்டும் தினகரன் ஒருத்தன். அதை விட கேவலமா இந்த ஜெயச்சந்திரன் பேசிய கமெண்டுகள், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் என்னத்தை கிழிச்சார் என்று கேட்பவர்களுக்கானு போட்டு அவர் படத்தில் இருந்த காட்சியை வெட்டி போட்டு அதை எடுத்து போட்டிருக்காங்க. இதான் இவர் தான் கிழிச்சார்னு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய பெரியப்பா என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் அழைக்கிறாங்க. அவர் கூட பெரிய மரியாதை இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் குறித்து திமுகவுடைய அபிஷியல் ஐடிவியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் இப்படி போடுறான். இதை நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? இது இழி செயலா இன் செயலா? தளபதி அப்படின்னு ஒரு ஐடி ஜேர்னலிஸ்ட்னு போட்டுக்கிறான். அம்மையார் தேசிடியா, தேசிடியானா என்ன? அம்மையார் தேசிடியான்னு சொல்லி கஸ்தூரி அவர்களை டேக் பண்ணி, அவர்களே ஒடுக்குமுறைகளை யார் பேசினாலும் நாங்கள் எதிர்த்து கேட்போம், சனாதன அடிமை, அதை பற்றி நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம், பார்ப்பன கும்பல் மட்டும்தான் சனாதன சாதி பெருமை வளர்த்துன்னு எல்லோருக்கும் தெரியும், கஞ்சா அடிச்சா அனத்தம படு அப்படின்னு சொல்லி கஸ்தூரியை டேக் பண்ணி போடுறான். நீங்கள் கஸ்தூரியும் ஒரு பெண் தானே, அவங்களும் அரசியல் களத்தில் இருக்காங்கல்ல, அவங்க கருத்துல எதிர்கருத்து இருந்தா இல்லை அவங்க வந்து ரொம்ப தவறாக பேசினாங்க வழக்கு தொடருங்க, இல்லை அவங்க அவங்க கருத்து பேசினா எதிர்கருத்து வைங்க, அவங்கள வந்து இவ்வளவு கேவலமாக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்துல்லான்னு ஒருத்தர், யாரு? ராஜ்யசபா எம்பியா இருக்கக்கூடிய எம் எம் அப்துல்லா, புதுக்கோட்டை அப்துல்லா. இந்த சங்கிங்க எங்கெல்லாம் எழுதுறானுங்களோ அங்கெல்லாம் பதிலுக்கு தேசிடியான்னு எழுதுங்க.
அப்படின்னு அவன் எழுதுனானா நீ தேசிடியான்னு எழுது. இல்லை இல்லை நாங்கள் திராவிடர்கள் என்ப என்பதைத்தான் திராவிட எழுதுறோம்னு சொன்னாங்கன்னா நாங்களும் தேசியர்கள் என்பதைத்தான் தேசிடியான்னு எழுதுறோம்னு சொல்லிடுங்க. அவன் தப்பு அர்த்தத்தில் நம்ம இப்படி சொல்வதால் இருந்தால் இதுவும் தப்பு அர்த்தமாக இருக்கட்டும். ஹாய் தேசிடியா, how are you. ஒரு புதுக்கோட்டையுடைய ஒரு ராஜ்யசபா எம்பி பொது வழியில இப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. அது சங்கியா இருக்கட்டும் மங்கியா இருக்கட்டும், இப்படி இந்த சொல்லை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஒருத்தர் எழுதுறாரு அப்படின்னா இங்க அது வார்த்தை தப்புங்க அப்படிலாம் எழுதக்கூடாதுங்க அப்படின்னு கண்ணியமான அரசியலை நாகரிகமான அரசியலை நீங்க முன்னெடுக்கலாம்ல. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திமுகன்னு ஒரு ஐடி, அது ஃபேஸ்புக் பதிவு. குஷ்புவோடைய அண்ணாமலை படத்தில் வரக்கூடிய ஒரு குளியல் காட்சியுடைய படத்தை எடுத்து போட்டு அந்த படத்தை போட்டு சென்னை ஆயிரம் விளக்கில் ஒரு சிகப்பு விளக்கு. என்ன அர்த்தம் இதுக்கு? ஆயிரம் விளக்குல குஷ்பு போட்டி போட போறாங்கன்னு சொன்ன உடனே ஆயிரம் விளக்கில் ஒரு சிகப்பு விளக்குன்னு சொல்லி ரெட் லைட் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க குஷ்புன்னு சொல்லி போடுறான். இதுக்கு இது இதை இது இது அரசியல் இல்லையா? இல்லை இது இன்செயல் அரசியலா? இல்லை நன்செய் அரசியலா? சமூக வலைதளங்கள்ல திமுகவுக்கு எதிராக எழுதக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, திமுகவுக்கு எதிராக எழுதக்கூடிய சோனியா அருண்குமார் அவர்கள், மரிய லாரன்ஸ் அவர்கள், திவ்யா மருந்தை அவர்கள், இப்படி யார் யாரெல்லாம் திமுகவை விமர்சிக்கிறாங்களோ கண்ணியமாக விமர்சிக்கக்கூடியவர்கள், நாகரிகமான முறையில் விமர்சிக்கக்கூடிய எல்லோரையும், குறிப்பா நாம் தமிழர் கட்சியில அக்கா காளியம்மாள் அவர்கள், ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள், அனீஸ் ஃபாத்திமா அவர்கள், இவர்கள் குறித்தெல்லாம் திமுகவுடைய ஐடி விங் நிகழ்த்திய ஆபாச அர்ச்சனைகளை பொதுவெளியிலே சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் எவ்வளவு கேவலமானவர்கள் என்பதை காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஷாலின் மரியா லாரன்ஸ் வந்து ஒரு ஒரு பதிவு போடுறாங்க. கிளாம்பாக்கத்துக்கு போறதுக்கு எத்தனை நாள் பிரயாணம் ஆகும், சாப்பாடு கட்டிட்டு போகணுமான்னு கேட்குறாங்க. ஒரு ஒரு சட்டையர் தானே, சர்க்காஸ்டிக்காக கேட்குறாங்க. இல்லைங்க ஆஃப் அன் ஹவரில் போயிடலாங்க அப்படிலாம் கிடையாது, நீங்கள் சொல்றது பொய், நீங்கள் த தப்பாக சொல்றீங்க, கிளாம்பாக்கத்தில் பேருந்துகள் நிறைய குமிஞ்சிருக்கு, நீங்கள் சிட்டிக்குள்ள வந்து டிராஃபிக் எல்லாம் போயிடலாம்னு சொல்லலாம் நாகரிகமாக இருந்தா. முத்தமிழ் கருணாநிதி, கருணாநிதி பேரை வச்சுக்கிட்டு முத்தமிழ் கருணாநிதிங்கிற ஐடியிலிருந்து ஒருத்தர் போடுறாரு. வீட்டில் புருஷங்கிட்ட சொல்லிட்டு நேராக போனால் சில நிமிடங்களில் போகலாம், போகிற வழி நடுவில் நாலு பேரை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போனால் பல மணி நேரம் ஆகும், நாலு இடத்துல ஏறி இறங்குறதுனால எனர்ஜி லாஸ் ஆகும், சாப்பாடு கட்டிட்டு போகிறது ரொம்ப நல்லது. மரியா கிளாம்பாக்கம் வரியா. இது என்ன அரசியல்? இம்சை அரசியலா இல்லி அரசியலா? இன்னொரு ஃபேக் ஐடி, திமுக காரன், திமுக திருச்சியை சார்ந்தவன், எம்பி சிவா குருலாம் கடந்து புகைப்படம் எடுத்துக்கிறான், ஒரு மெடிக்கல் நிறுவனத்தில் மேனேஜராக பணியாற்றுறான். அவன் எழுதுறான், கருவாடு கூடை கட்சி விட்டு போகாது, கட்சி விட்டு போனால் கருவாடு கூடை வீடியோ பொது வழியில் போற்றுவேன்னு Saattai மிரட்டியதாக தகவல். யாரை சொல்றாங்க கருவாடு கூடன்னு? அக்கா காளியம்மாள் அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்ததுனால அவரை கருவாடு கூடை என்று ஒருத்தன் போடுறான். இவனுடைய பதிவுல அத்தனையும் முழுக்க முழுக்க கெட்ட வார்த்தை, ஆபாசம், அசிங்கம், அவதூறு, வன்மம். அந்த இந்த இவன் திமுகவோட அபிஷியலான ஐடி விங்ல பொறுப்புல இருக்கான். அது மட்டும் போல வெளிநாடுகளில் கக்ஹோல் என்ற ஒரு கலாச்சாரம் உண்டு, அதில் பல வகை உண்டு. தாலி கட்டிய மனைவி காதலி இவருடைய அந்தரத்தில் இருக்கும் வீடியோக்களை காதலன் ஆண் நண்பர்களோடும் காதலி பெண் தோழிகளோடும் பகிர்ந்து கொள்வது, இதைத்தான் இடும்பாவனம் கார்த்திக்கும் saattai duraimurugan அனுப்பி செய்து இருக்கிறார்கள். பதிலுக்கு saattai duraimurugan என்ன காணொலி அனுப்புகிறார் என்று நான் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்திக் குறித்தும் என்னை பற்றியும் அதுல என்னுடைய மனைவி குறித்தும் அவ்வளவு ஆபாசமாக இந்த எழுதியிருக்கான், அந்த அயோக்கியம் எழுதியிருக்கிறான். இதை அக்கா கனிமொழி அவர்களை ஆதரிக்கிறீங்களா? இந்த இழி செயலை எப்போது நீங்க கண்டிப்பீங்க? இல்லை இது இழி செயலா இன் செயலா? அதை நீங்க சொல்லணும்ல. அதே அதே ஆளு, அதாவதுடா காளி, நாங்க அடிச்ச அடி அப்படி, இந்த தம்பி பம்பிட்டான், நாங்களும் விட்டுட்டோம். saattai duraimurugan கார் நசுங்குச்சு பாத்தியா, என் கார் விபத்துக்குள்ளானது திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டது என்பதை ஒப்புதல் வாக்கு மூலமா இவன் கொடுக்குறான். அதை நாங்க பண்ணலடா காளி, நீயும் வீட்டை விட்டு வெளியில வந்தா வீட்டில் சொல்லிட்டு வா, ரோடுன்னு வந்தா லாரிகள் பல வரும், பிரேக் இல்லாமல் வரத்தான் செய்யும், ஆக்சிடென்ட் ஆகத்தான் செய்யும், அதுக்கெல்லாம் திமுக காரன் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி காரை நாங்கள் திட்டமிட்டு உடைச்சோம், நீ வீட்டில் திமுக ஏற்று திட்டுனா ரோட்டில் வரும்போது பத்திரமா வான்னு சொல்லி கொலை மிரட்டல் கொடுக்குறான். இந்த அரசியலை அக்கா கனிமொழி ஏத்துக்கிறீங்களா? அந்த பதிவை நீங்க பா பாராட்டுறீங்களா? ஒருத்தன் வந்து ஏதோ திமுக குறித்து பேசியதற்காக உன் பொண்டாட்டி கூட saattai duraimurugan இருக்க மாதிரி ஒரு போட்டோவை நான் எடிட் பண்ணி போடட்டுமா, இருக்கு பாக்குறியா அப்படின்னு எடுத்து போடுறான். இந்த இதை எப்படி ஏத்துக்கிறீங்க? எண்ணெய் அதிகாரியும் saattai duraimurugan மனைவியும் மூணு மணி நேரம் திணற திணற படுக்கும் மெத்தை புரட்டு அளவுக்கான வீடியோ இருக்கு அப்படின்னு போடுறான். இதை எப்படி ஏத்துக்கிறது? இதை பார்த்துட்டு நாங்கள் கடந்து போயிடணும், நாங்கள் எதுவுமே விமர்சிக்க கூடாது. ஏன்னா நீங்க அதிகாரத்தில் இருக்கீங்க, அதிகாரத்தில் இருந்தால் என்ன வேணாலும் எழுதலாம், யாரை வேணாலும் எழுதலாம், யார் மனைவியை பற்றி எழுதலாம். என் மனைவி அரசியலே இல்லை, அரசியல் இல்லாத என் மனைவியை பற்றி இவன் எழுதிய வார்த்தைகள், பேசிய வார்த்தைகள் எவ்வளவு ஆபாசமானது. இதை ஒரு பெண்ணாக அக்கா கனிமொழி அவர்கள் கண்டிப்பீங்களா, இல்லை கடந்து போவீங்களா? இதே அந்த அந்த ஐடியிலிருந்து காளியம்மாள் எனக்கு பிசிறு, நீ தாண்டி மாமனுக்கு உசுருன்னு சொல்லி வெண்ணிலா தாயுமானவன் என்ற நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை ஒருங்கிணைப்பாளர், ஒரு கண்ணியமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய க வெண்ணிலா தாயுமானவன் குறித்து அண்ணன் சீமான் புகைப்படத்தை பகிர்ந்து பேசுறான். ஒரு கட்சி தலைவரோடு கட்சியினுடைய பொறுப்பாளரை இணைச்சு வச்சு பேசுறான். இந்த அரசியலுக்கு பேர் என்ன? ஜெயராமன் திமுக ஒருத்தர் இருக்கான், ராமநாதபுரத்துக்காரன்னு சொல்றாங்க. அவெல்லாம் முழுக்க முழுக்க ஆபாசம். சமீபத்தில் ஒரு பதிவு போடுறான், சீமானை கருணை கொலை செய்ய வேண்டும். கொலை செய்யறவருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணாரு? யார் சொத்தை அபகரிச்சாரு? இல்லை ஆத்துமல்ல கொள்ளை அழி அழித்தாரா? இல்லை கனிமூலத்தை கொள்ளையடிச்சாரா? இல்லை மரங்களை வெட்டி வித்தாரா? இல்லை மக்களை ஏமாத்தினாரா? இல்லை ஊழல் பண்ணாரா? லஞ்சம் வாங்கினாரா? சீமானை கருணை கொலை செய்ய வேண்டும் போடுறான். அதே போல கணேசன் ஒருத்தன் அதே மாதிரி என்னடா அதெல்லாம் அந்த வார்த்தையை சொல்ல முடியல, எவனும் கிடைக்கலையா, அவனே வண்டி ஓட்டுவோம், வாயில கொடுப்போம், எல்லாம் என்ன வார்த்தை? இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சமூக வலைதளங்களை பார்க்குறீங்களா? இது எழுதுற எல்லாமே திமுகவுடைய கட்சிக்காரன். இந்த அரசியலை எப்போது கண்டிக்க போறீங்க அக்கா கனிமொழி அவர்களே? பனிமலர் பன்னீர்செல்வம் திராவிட ஆதரவாளர், ஒரு நெறியாளர், இன்னைக்கு ஒரு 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 இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க. அந்த அவங்கள ஜெயச்சந்திரன் திமுகங்கிறவன் பேனா சின்னத்தை உடைப்பேன்னு சொல்லி சீமானை சொன்னோடனே அவங்க புகைப்படத்தை போட்டு அவங்க போட்டு இம்புவாருன்னு போட்டிருக்கான். அதுக்கு என்ன அர்த்தம்னு எல்லாருக்கும் தெரியும். மேலே அவங்க போடுறாங்க, he is using my picture with filthy languages, please take necessary action சொல்லி சமூக வலைதளங்கள் அவங்க டிஎன் போலீஸ்க்கு டேக் பண்றாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. யார் மேல? ஜெயச்சந்திரன் திமுக மேல. ஜெயச்சந்திரன் திமுக, ஜெயராமன் திமுக, அவன் மட்டும் இல்ல, திமுக சார்பாக இயங்கக்கூடிய அத்தனை யூடியூபர்ஸுடைய தம்ப்நெயில் புகைப்படத்தை எடுத்து போட்டா ஒரு நாள் பேசலாம். அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை மார்பிங் பண்ணி, காளியம்மாளுடைய புகைப்படத்தை மார்பிங் பண்ணி, என்னுடைய புகைப்படத்தை மார்பிங் பண்ணி, என் மனைவியோட புகைப்படத்தை போட்டு அவ்வளவு ஆபாசமாக வைக்கக்கூடிய அந்த தம்ப்நெயில்களையும் அந்த யூடியூப் உரையாடலையும் நீங்க கேட்குறீங்களா? அந்த இழி செயலை அக்கா கனிமொழி எப்ப கண்டிப்பீங்க? கோபி ஸ்ட்ரோல் இவன் திமுகவுடைய ஆதரவாளர். நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், அப்புறம் உசுறுன்னு சொல்லுவோம், அப்புறம் மசுறுன்னு சொல்லுவோம். டேய் காளியம்மாள சொல்லுவ, கா அவங்களுக்கு கோவம் வராது, உன் கட்சிக்காரனும் கோவம் வராது, அரசியலில் சாபக்கேடுன்னு சொல்லி லவுடா கே பால்னு போடுறான். இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தை? பொது வழியில எல்லாரும் எல்லாரையும் பேசலாம், எல்லாரும் எல்லாரையும் என்ன வேணாலும் பேசலாம். அது உங்க கட்சிக்காரனா இருந்தால் யாரை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். இந்த செயலை, இந்த இழி அரசியலை, இந்த வார்த்தைகளை என்னைக்காவது அக்கா கனிமொழியோ திமுகவுடைய ஐடி விங்கோ ஐடி விங்கு பொறுப்பாளர்களோ கண்டித்ததுண்டா? நாஞ்சில் சிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி. அப்போ காளியம்மா தெருவுக்கு தெரு மேடை போட்டு கூவுதே, எதுக்கு நாம் தமிழ் தலைவி ஆவதற்கா அப்படின்னு ஒருத்தன் கீழே போடுறான். காளியம்மா பேசுறது சீமானின் மூணாவது மனைவி ஆவறதுக்கு அப்படின்னு ஒருத்தன் கீழே போடுறான். கட்சியினுடைய பொறுப்பாளரை கட்சி தலைவரோட ஒப்பிட்டு ரெண்டு பேரும் டேக் பண்ணி பேசிக்கிறாங்க. நாஞ்சில் சிபிங்கிறவங்க திமுகவோட அஃபிஷியல் ஐடி விங்கு. அவங்க ஐடிக்குள்ள இந்த கமாண்டு, தன் கீழே வந்த கமாண்டை கூட கண்டிக்க வக்கற்ற ஒரு பெண் பொறுப்பாளர். அதை நீங்கள் நேசிக்கிறீங்களா? அதை ரசிக்கிறீங்களா? அதை விரும்புறீங்களா? இந்த அரசியலுக்கு பேர் என்ன அக்கா கனிமொழி? நாகரிக கோமாளின்னு சொல்லி திமுகவோட ஐடி. அதே அக்கா காளியம்மாள் அவர்களை ஆயிரம் ரூபாய் பற்றி பேசும். ஆயிரம் ரூபாய் கொடுக்க வச்சு என் பெண்களை வந்து நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்குற இடத்துல வச்சுட்டீங்களே, எழுபது ஆண்டுவா திமுக ஆட்சி செய்து இன்னும் ஆயிரம் ரூபாய் வாங்கினாதான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்ட முடியும் நிலையில வச்சுட்டீங்கன்னு சொல்லி ஒரு ஒரு அறம் கொண்டு ஒரு அறச்சீற்றம் கொண்டு அக்கா காளியம்மாள் கேள்விக்கிறாங்க. இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் மூலமாக பெண்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றம்னு பதில் சொல்லலாம். ஆனால் ஆயிரம் ரூபாய் பற்றி பேசும் சோக் அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து பொது வழியில கட்சியினுடைய மகளிர் பாசறை பொறுப்பாளரை பார்த்து உங்க கட்சிக்காரன் கேட்கறான், உன்ன மாதிரி கண்டவன் கூட சுத்தி கார் வாங்கி பிழைக்கிற தேவை எங்க தாய்மாருக்கு இல்லடி தற் அட கருவாட்டு சக்களத்தை முடி. எத்தனை வார்த்தை! இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் சகிச்சுக்கிட்டு கடந்து போனோம். நாங்கள் வந்து அப்படியே மாண்போடு நடந்துக்கணும். இந்த இதை கொடுத்து நாங்கள் புகார் அளித்தாலோ வழக்கு போட சொன்னாலோ சிஎஸ்ஆர் கூட சைபர் கிரைம்ல போடுவது கிடையாது, புகாரை எடுப்பது கிடையாது, நீதிமன்றத்துக்கு போனாலும் பிரைவேட் கம்பெனி எடுக்கிறது கிடையாது. அப்போ இது யார் கண்டிப்பீங்க? எப்ப கண்டிப்பீங்க? பொது வழியில் அறியப்பட்ட பெண்களை எழுதுவதை விட ஒரு ஒரு நிவாரணம் கொடுப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்கே ஒரு பெண் இன்னொரு இன்னொரு ஒரு கூட்டமாக நிவாரணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்களை வந்து நிவாரணம் கொடுக்க போனதுனால அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அண்ணன் சீமானை பாராட்டுறாங்க. அந்த புகைப்படத்தை, அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை அனுமதி இல்லாமல் எடுத்து போட்டு பொம்பளை பின்னாடி கையை வச்சு மாட்டிக்கிட்டியா அப்படின்னு போட்டு அண்ணன் சீமான் படத்தையும் அந்த பெண்ணுடைய படத்தையும், அந்த பெண் யாருன்னே தெரியல, நிவாரணம் கிடக்க போன இடத்துல அண்ணன் சீமானை பாராட்டி அவங்க பேசுனாங்க. அப்ப அந்த காணொலி காட்சி வெளியே வருது. அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாம இந்த புகைப்படத்தை உங்க கட்சிக்காரன் பயன்படுத்துறான். இது இது இதெல்லாம் என்னைக்கு நீங்க கண்டிப்பீங்க? எப்ப கண்டிப்பீங்க? பால் பாலியல் வன்புணர்வு செய்வதுதான் தமிழ் தேசியமாம், ஐயோ பாவம் அப்படின்னு போட்டு கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பெண்களுடைய புகைப்படத்தையும் எடுத்து போட்டிருக்கான். மாறன் பாண்டியன் ஒரு தம்பி திமுகவை தொடர்ச்சியா சமூக வலைதளங்களை கேள்வி கேட்பான். அவன் கேள்வி கேட்பதற்காகவே அவனுக்கு சம்பந்தம் இல்லாம தொடர்பு இல்லாத பெண்களுடைய சமூக வலைதளங்களை இயங்கக்கூடிய வேறு பெண்களுடைய புகைப்படத்தை போட்டு இது இவருடைய மனைவி, இது ஒரு தங்கச்சி போடுற மாறன் பாண்டி, இவன் ஆளு பேரு அம்மா பாப்பா, இவன் இந்த சிவரஞ்சனி, ரெண்டாவது சேனல் பேர் பப்ளு பிரியா, நாலாவது போட்டோன்னு சொல்லி வரிசையா பெண்களுடைய புகைப்படத்தை எடுத்து சம்பந்தம் இல்லாத பெண்கள். இதெல்லாம் இதுக்கு வழக்கு கொடுத்தும் எடுக்கல, ஆன்லைன்ல புகார் கொடுத்தும் எடுக்கல. இந்த அரசியல் நீங்க எப்ப கண்டுபிடிப்பீங்க, கண்டு கண்டிப்பீங்க? இது இந்த அரசியலுக்கு பேர் என்ன? இழி அரசியலா, இல்லை இழி செயலா, இல்லை இன் செயலா, இல்லை நன் செயலா? எப்படிக்கா உங்க கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் நான் காட்டினதெல்லாம் இன்னும் நிறைய காட்ட ஆரம்பிச்சா சிலதை நம்மளால வாசிக்க முடியல, பார்க்க முடியல. சரி, இதை பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா ஒவ்வொன்றும் கெட்ட வார்த்தை போட்ட கமாண்டுகள், ஆபாசமான வார்த்தைகள் போட்ட கமாண்டுகள், சும்மா ஒரு பதிவு போட்ட பதிவு கீழே வந்து கண்ட மணிக்கு திட்டக்கூடிய உங்க கட்சிக்காரனை கண்டிக்க நீங்கள் இதை கண்டிக்கிறது கண்டிக்கிறீங்க. இதை கண்டிக்கிறதை நான் வரவேற்கிறேன். உண்மையிலே எனக்கு அது எந்த உடன்பாடும் கிடையாது. ஒரு கண்காணிப்பாளரை யார் பேசியிருந்தாலும் தவறு, அது கண்டிக்கத்தக்கது, வன்மையான கண்டிக்கத்தக்கது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்க ஒரு ஆபாச கேங்கே வச்சிருக்கீங்களே, யார் உங்களை எதிர்த்து பேசினாலும் அவங்கள வந்து ஆபாசமா பேசக்கூடிய அந்த கேங்கை நீங்க எப்ப கட்டுப்படுத்த போறீங்க? நான் காட்டியது ஒரு ஐம்பது ஸ்கிரீன்ஷாட் இருக்கும், ஒரு ஐயாயிரம் ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. ஐயாயிரம் ஸ்கிரீன்ஷாட்ல இருநூறு ஸ்கிரீன்ஷாட்டை மதுரை நீதிமன்றத்தில் கொண்டு ஒப்படைச்சோம், என்னுடைய வழக்கிலே கொண்டு ஒப்படைச்சோம். இப்படியெல்லாம் வந்து எழுதுறாங்க சமூக வலைதளங்கள்னு சொல்லி. ஆனால் அதிகார வர்க்கம் அந்த பக்கம் இருக்கு, ஆட்சி அந்த பக்கம் இருக்கு. அதனால நாம என்ன எழுதினாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்கிற திமிர்ல, ஆணவத்துல முழுக்க முழுக்க சமூக வலைதளத்தை குப்பையாக மாற்றி வைத்திருக்கிறது திமுகவுடைய IT wing கூட்டம். இதை கண்டுக்க, இதை வந்து உதயநிதி ஸ்டாலினும் கண்டுக்கல, டிஆர்பி ராஜாவும் கண்டுக்கல, அக்கா கனிமொழி அவர்களும் கண்டுக்கல. ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு இது போறதே இல்லை. அக்கா கனிமொழி அவர்களாவது இனிமேலாவது நீங்கள் வந்திதா பாண்டே அவர்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிற இந்த ஆபாச அர்ச்சனைகளை, அவதூறுகளை கண்டித்து அதன் மீது நடவடிக்கை எடுப்பது போல இதன் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் உங்களை உண்மையிலேயே நாங்கள் பாராட்டுகிறோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.